நாகையில் சுனாமி நினைவு ஸ்தூபியில் உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தார். 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது நாகை மாவட்டத்தில் 6065 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது நினைவாக அக்கரைப்பேட்டை, கீஞ்சாங்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் சுனாமி நினைவு ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. வரும் 26ஆம் தேதி 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு அனுசரிக்கப்படும் நிலையில் கீஞ்சாங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள சுனாமி நினைவு ஸ்தூபிக்கு உணவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் மலர் தூவியும் தீபம் ஏற்றியும் பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து சுனாமியின் போது பெற்றோர்களை இழந்து அரசு காப்பகங்களில் தங்கி பயிலும் குழந்தைகளை சந்தித்து பேசினார். மேலும் காப்பகத்தில் தங்கி பயின்று தற்போது திருமணமாகி குழந்தைகள் ஈன்றெடுத்த பெண்களை நலம் விசாரித்த அவர் குழந்தைகளை கைகளில் தூக்கி வாஞ்சையாக கொஞ்சினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்த நல்ல நிலையில் உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். சுனாமியின் போது தம்மை அப்பா என அழைத்தவர்கள் தற்போது பெரியவர்களாக வளர்ந்து திருமணமாகி பிள்ளைகளை ஈன்றெடுத்துள்ளதாகவும் அவர்கள் தம்மை தாத்தா என்ற ஸ்தானத்திற்கு புரமோஷன் கொடுத்துள்ளதாகவும் நகைப்புடன் கூறினார்.
இருந்ததுக்கு தாண்டி இன்னைக்கு 20 ஆண்டு முடியும் பொழுது அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க லெவலுக்கு முன்னேறி இருக்காங்க. சிலர் MBA படிச்சிருக்காங்க, நர்சிங் படிச்சிருக்காங்க, யோகா படிச்சிருக்காங்க, சிலர் ஏன் நியாய விலை கடையில் பணியாற்றுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த வாழ்ந்து காட்டி மற்றவர்களுக்கு இந்த மாதிரி உள்ள பேரலையில் ஏற்பட்ட பேரிழப்பை தாண்டி அவங்களால் வர முடியும்னா நம்ம எல்லாரும் அவங்களை தனவணங்குறோம். எங்களுக்கும் இது ரொம்ப இமோஷ்னல் மூமெண்ட். நான் என் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த குழந்தைகள் இன்றைக்கி குழந்தைகளாக இல்லை, எல்லாரும் பெரியவங்களாயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. கிருத்திகாவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எங்கள் குடும்பங்களுக்கு அது ஒரு ஒவ்வொரு அவங்களோட அன்பு பாசம் அதை நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. டெஃபினெட்லி ஒரு ரொம்ப டச்சிங் மூமெண்ட்டுங்க.